Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து காருக்கு பைக்குக்கு தேவையான அக்சசரிஸ் ப்ளஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆல்ரெடி ஃபுட்பாலு அந்த மாதிரி ஏதாவது ஐட்டம்ஸ்க்கு நம்ம வந்து காற்றடிக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு போர்ட்டபிள் TyreInflator. ஸோ அந்த ஒரு போர்ட்டபிள் TyreInflator தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து வாங்கியிருக்கிறோம். இது வந்து நம்மளோட நிறைய பர்பஸ்க்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அந்த ரீசன்னால தான் இப்போ வந்து வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு ஹேண்ட் பம்ப் இருந்தது. பட் ஆனால் அது வந்து ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. ஸோ இதில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரி வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னா ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது என்னென்னத்துக்குலாம் நம்ம காற்றடிக்க முடியும் அப்படின்னா வந்து இந்த car tyre, bike tyre, cycle, football, அது போக ப்ளஸ் அடிஷ்னல் திங்ஸ் என்ன அப்படின்னா வந்து நம்ம இதில் வந்து ஒரு பவர் பேங்க்காகவும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எமர்ஜென்சி பவர் பேங்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பவர் பேங்க் இல்லாமல் வேறு என்ன அப்படின்னா ஒரு ஹசார்டஸ் லைட்டாகவும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இது வந்து எப்படி இருக்குது நம்ம அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுதான் வந்து இதோட பாக்ஸ் வந்தது. இது நம்ம அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதோட விலை எவ்வளோ அப்படின்னா வந்து 1999 rupees only. So இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து இதோட இது. இது கீழே வந்து ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட மெயின் ஐட்டம் வந்து இந்த கவரில் தான் இருக்குது. இதுதான் நம்மளோட மெயின் ஐட்டம். இதோட என்ன அப்படின்னா வந்து இதோட வந்து நம்மளுக்கு வந்து இதோட ஆக்சசரிஸ் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இதோட கவர். இதை ஓப்பன் பண்ணுவோம். இது பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுதான் வந்து இதோட ப்ராடக்டோட பாக்ஸ் ஐட்டம்ஸு. ஸோ இதுதான் வந்து இது போர்ட்டபுள். இது நான் சொன்ன மாரி வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு பவர் பேங்க்காகவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சி டைப் சார்ஜரும் ப்ளஸ் வந்து யூஎஸ்பி டைப்பும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதோட இது என்ன அப்படின்னா வந்து மேலே இருக்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இதை வந்து ஒரு லைட்டாகவும் ஒரு ஹசார்டஸ் லைட்டாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ இது ஃபஸ்ட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காருக்கு உண்டான பிஎஸ்ஐ அந்த இது இருக்குது. இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறதுனா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவுக்கு வந்து இந்த எல்இடி இது வந்து கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஸோ பட் ஆனால் எனக்கு இங்கே ப்ராப்பராக தான் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா வந்து இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாரி வந்து நம்ம இங்கே வந்து மைனஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம காருக்கு பை டிஃபால்ட்டாக வந்து நம்ம 36 வேணுனாலும் 36 வச்சுக்கலாம். ஸோ இல்லை வேறு என்ன வேணுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பைசைக்கிளுக்கு, அப்புறம் வந்து இதுவும் வந்து பைக்குக்கு, அப்புறம் வேறு ஏதாவது ஃபுட்பால் அந்த மாதிரி இதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பேட்ரி பர்சன்டேஜ் வந்து இங்கே காட்டுது. இதோட என்னென்ன ஆக்சசரிஸ்னால் இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இதில் வந்து இந்த லைட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அசார்டஸ் லைட் இது. ஸோ அந்த அசார்டஸ் லைட் இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன வேணால் இதில் வந்து ஒரு எல்இடி லைட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த எல்இடி லைட்டு வந்து ப்ளஸ் ஹசார்டஸ் லைட்டு நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இது ஒரு பவர் பேங்க்காகவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்குள்ளே நெக்ஸ்ட் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதில் வந்து ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வைக்கிற மாதிரி வந்து ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வைக்கிற மாதிரி இதில் இப்படி வச்சுக்கலாம் நம்ம, அந்த மாதிரி ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. அதோட என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இந்த ஃபுட்பாலுக்கு தேவை காற்றடிக்கிறது, அப்புறம் சைக்கிளுக்கு, அப்புறம் இல்லைன்னா நம்ம ஸ்விம்மிங் பூல் ஆல்ரெடி வாங்கியிருக்கோம், அதுக்குமே நம்மளுக்கு வந்து காற்றடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒன்று. அது போக என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு கார்டு. இது வந்து டெமோ எதுவும் வேணும்னா அந்த கார்டுக்கு நம்ம புக் பண்ணி டெமோ வாங்கிக்கலாம். ஸோ அதோட கார்டோட டீட்டெயிலு இதுதான் வந்து இதோட நாசில் இது. ஸோ இந்த நாசில் வந்து நம்ம இதில் இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக வந்து நம்ம இதில் அடிக்க வேண்டியதான். அது போக வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு 5 மீட்டர் இருக்கிற மாதிரி, 5 மீட்டர் கூட இல்லை, ஒரு 2-3 மீட்டர் இருக்கிற மாதிரி இதுக்கு வந்து சார்ஜ் போடுறதுக்காக கொடுத்துருக்குற ஒரு பவர் கேபிள் இது. ஸோ இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோட பாக்ஸில் இருக்கக்கூடிய டோட்டல் ஐட்டம்ஸு. ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இது வந்து நம்ம வந்து இதை ஆல்ரெடி வந்து நம்ம இதில் போட்டுட்டு இதை நம்ம ஆல்ரெடி டைட் பண்ணிட்டோன்னா இதில் டைட் பண்ணிவிட்டு ஸோ இதோட இதை வந்து நம்ம காரில் இது பண்ணிவிட்டு மாட்டிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து சிங்கிள் பவர் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்ட் வரும். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஏர் டெலிவரி வந்து நம்மளுக்கு வந்து இதில் கிடைக்கும். ஸோ இதை ஒரு இது ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஆஃப் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து இதோட அன்பாக்சிங். ஸோ நீங்கள் வேறு எதுவும் வாங்கி டயர் இன்ஃப்ளேட்டர்ஸ் எதுவும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு பிராண்ட் எது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக இதை வந்து வாங்கியிருக்கேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணும்போது இன்னொரு வீடியோ எடுத்து நான் இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.